நீங்கள் சார் சரி சார் ஒன்றும் நல்லா செய்தால் நல்லா கூட்டிகிட்டு இருக்குது சார் அவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க அவங்க எல்லாம் சரிங்க சார் நல்லா டேக் பண்ணாமல் இந்த இஷ்யூலாம் டேக் பண்ணிவிட்டாங்க இந்த நம்ம சொன்ன நம்ம நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கலாம் ஆ ஏற்பாடு சார் வேறு ஒரு நேற்று நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார் சரிங்க சார் பாம்பே வச்சு எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி போட்டு சார் நீங்கள் மட்டும் வரக்கூடாது சரிங்க பற்றி கேள்வி பட் சார் அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க சார் வெரி குட்

சரிங்க சார் நீங்கள் சரி சொல்ல வேண்டியதுலாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும் எப்படி சார் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கிறதா சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் காப்பிக்கு வாங்க சொல்கிறேன் இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியம் வீட்டுக்கு வந்துட்டேன் வந்து பார்ப்பானே இல்லை அதே சார் கரெக்டாக வீட்டில் கொஞ்சம் சொல்லுறீங்கள ஆமாங்க சார் அந்த டேட்டாக்காம் வீடியோக்கான் சொல்லுறாங்க அவங்க